என்னோட சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அழகு அசிங்கம், edhu alagu edhu asingam அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இன்னொன்று, நான் ஏற்கனவே சொல்லிகிட்டு இருந்தேன் இந்த மாதிரி தான் ஆகும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் இந்த bigg Boss நிகழ்ச்சியினால் நம்ம இளைய சமுதாயத்துக்கும் சின்ன சின்ன குழந்தைகளுக்கும் இந்த bigg Boss நிகழ்ச்சியை பார்க்குறதுனால இவங்க சின்ன வயசுலேயே இந்த மாதிரி விஷயங்களை, தப்பான விஷயங்களை எடுத்து காட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன். அதுவும் நடந்துகிட்ருக்கு. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு விஷயத்தை தான் இந்த காணொலியில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதனால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொன்று, நம்ம சேனல் வந்து மானிட்டேஷன் க்ரியேட் ஆகிருக்கு. இன்றைக்கி காசெல்லாம் வர ஆரம்பிக்கலை. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, மெம்பர்ஷிப்பெல்லாம் நிறைய இருக்குது, அதில் தான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். மெம்பராக ஜாயின் ஆகிங்க. வருங்காலங்களில் மெம்பர்ஷிப்புக்குன்னு தனியாக நான் வீடியோக்கள் போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமான விஷயங்கள், வெளிப்படையாக பொதுப்படையாக பேசக்கூடிய விஷயங்கள் மெம்பர்ஷிப் வீடியோக்களில் நான் பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேரக்கு விருப்பம் இருந்தால் சேர்ந்துக்குங்க. அதில் நாம் விவாதிப்போம், பேசுவோம். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
என்ன விளையாட்டா இது? சுற்றி நூறு கேமரா வச்சுட்டு நடுவில் வந்துட்டு வா காதல் பண்ணலான்னு பேசுறதுக்கு என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கியா?
முதல்ல நம்ம பார்க்க போகிற விஷயம் அழகு அசிங்கம். edhu alagu edhu asingam அப்படிங்கிறது தான். பொதுவாக அழகுங்கிறது நீங்கள் எது நினைக்கிறீங்க? கண் நல்லா இருக்கணும், மூக்கு நல்லா இருக்கணும், வாய் நல்லா இருக்கணும், முகம் வா வடிவமாக இருக்கணும், இந்த வடிவமாக இருக்கணும், இந்த வடிவமாக இருக்கணும், முடி இப்படி இருக்கணும், உடம்பு இந்த சைஸில் இருக்கணும், இதுதான் அழகு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? இல்லை இது அசிங்கமாக இருக்கிறது, கருப்பாக இருக்கிறது, கண் மாறுகண்ணாக இருக்கிறது, மூக்கு ஒடுக்குழுங்க இருந்துக்கிறது, இதெல்லாம் அசிங்கம்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் எது அழகுன்னு நினைக்கிறீங்க, எது அசிங்கம்னு நினைக்கிறீங்க? எனக்கு அந்த நிறையா சந்தேகங்கள் இருக்குது இந்த விஷயத்தில். எதனாலனா, பொதுவாக அழகுங்கிறத ஆரம்பத்துலேருந்தே எப்படி கட்டமைச்சிட்டாங்க? அழகுங்கிறது வெள்ளத்தோல் அப்படிங்கிறத கட்டமைச்சு வச்சுருக்காங்க. அழகுனாவே வெள்ளத்தோல் தான். நீ கருப்பாக இருக்கிற அதனால வெள்ளத்தோலை நீ இது பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசுவீங்க. கிடையாது. கருப்பை விட வெள்ளத்தோலுக்கு தான் எதிர்ப்பு சக்திகள் கம்மியாக இருக்குங்கிறது ஆய்வுகள்லேயே இருக்குது. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இருந்தாலும் நான் வெள்ளையாக மாறுவேன்னு சொல்லிட்டு கண்ட கண்ட க்ரீமை வாங்கி நிறைய பேர் போட்டு வெள்ளையாக இருக்க முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அழகுங்கிறது உண்மையானுமே எதில் இருக்குது? அழகுங்கிறது என்ன, அசிங்கங்கிறது என்ன அப்படிங்கிறது நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் அப்படி விழுந்து விழுந்து புரண்டு புரண்டு யோசித்து பார்த்தாலும் சரி, கூகுளில் சர்ச் பண்ணி அழகுனா என்ன, அசிங்கம்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலான்னு உடனே கூகுள் எடுத்து சர்ச் பண்ணேன். edhu alagu சூப்பராக சொல்லியிருக்கு. அழகு என்பது வெளித்தோற்றத்தில் மட்டும் இல்லை, அது உள்ளத்தின் குணங்களையும் நடத்தையும் பொறுத்தது. கல்வியும் ஒழுக்கமும் தான் உண்மையான அழகு என்று பல இலக்கியங்கள் கூறுகின்றன. ஒருவி ஒருவரின் நேர்மையான குணங்களே அவரை அழகாக காட்டுகின்றது. கூகுளே எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கு. இதுதான் உண்மையான அழகுன்னு நான் சொல்ல வரேன். ஆனால் அழகுங்கிறத மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, வெள்ளத்தோலாக இருக்கணும், கண் இப்படி இருக்கணும், மூக்கு இப்படி இருக்கணும், வாய் இப்படி இருக்கணும், அதுக்கு இந்த கலர் ரசாயனங்களை பூசிக்கணும் அப்படிங்கிறத நினைக்கிறாங்க. அழகுங்கிறது அது இல்லை, ஒருத்தரோட குணத்தை வச்சு வச்சு தான் நிர்ணயம் பண்ணப்படுது. நீங்கள் ஒருத்தர்கிட்ட நல்லதை நினச்சி நல்லபடியாக பேசி நல்லபடியாக பழகுனாலே நீங்கள் அவங்களுக்கு அழகாக தெரிவிங்க, கடவுளாக தெரிவிங்க, தெய்வமாக தெரிவிங்க, ஒரு அவங்களோட வழிகாட்டி மாதிரி தெரிவிங்க. அதனால எல்லாத்துக்குமே நல்லதாக நினைங்க, நம்ம எல்லாருமே அழகாக தெரிவோம் அப்படிங்கிற சொல்லிக்கிறேன். அப்புறம் எது அசிங்கம் அப்படிங்கிறதையும் கூகுளில் கேட்டாகணும் இல்லையா, அதையும் நம்ம டைப் பண்ணுவோம். எது அசிங்கம் அப்படின்னு கேட்ட உடனே அதில் என்ன வருதுன்னு பாருங்க. அதுவே சொல்லுது, அசிங்கம் என்பது ஒருவரது கண்ணோட்டத்தை பொறுத்தது. வெளிப்புற தோற்றத்தை அடிப்படையாக கொண்ட அழகியல் சார்ந்த பார்வையில் அசிங்கம் என்பது அழகுபடுத்தாத அல்லது விரும்பத்தகாத தோற்றங்களை குறிக்கும். அதுவே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, அசிங்கம்னா என்ன அப்படின்ட்டு. ஆனால் கருத்துக்கள் மற்றும் நோக்கங்களின் அடிப்படையில் அசிங்கம் என்பது தவறான நோக்கங்கள், கெட்ட எண்ணங்கள், தீய செயல்கள் போன்றவற்றை குறிக்கும். புரியுதா? நாம் நல்லது நினச்சோம்னா நாம் அழகு, நாம் கெட்டது நினச்சோம்னா நாங்கள் அசிங்கம். அதுதான் உண்மை. இந்த அழகு அசிங்கம் அப்படிங்கிற விஷயம் உங்கள்கிட்ட நான் எதுக்காக சொல்லணும்னு நினச்சேன்னா, இந்த அழகு அசிங்கத்தை வச்சு தான் இப்போ நான் இந்த bigg Boss நிகழ்ச்சியில் இந்த கடந்த வாரங்களாக நடந்த நான் பார்த்த விஷயத்தை சொல்ல போகிறேன். அது எவ்வளவு அசிங்கமாக வெளியே மக்கள்கிட்ட காட்டப்பட்டிருக்கு, அந்த அசிங்கத்தையும் மக்கள் ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி அந்த அசிங்கத்தை ரசிக்கும் போது மக்கள் அசிங்கப்பட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து பெண்களுக்கு விரோதியோ, பெண்கள் அடக்கி வலு ஒடுக்கமாக வீட்லேயே இருக்கணும், சமைச்சு போட்டுருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களாம் கிடையாது. பெண்களுங்கிறவங்க நான் எப்படி, நான் என்னுடைய கொள்கை எப்படின்னா, என்னுடைய கொள்கையை வச்சே நீங்கள் என்னை யாருன்னு முடிவு பண்ணிடுவீங்க. ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம். அவங்களுக்கு உரிமையை கூட்டு கொடுக்குறதுக்கு நாம் யாரும் இல்லை, அவங்க நம்மளுக்கு உரிமையை கூட்டு கொடுக்குற நம்ம யாரும் இல்லை. எல்லாத்துக்கும் எல்லாத்துலேயும் சம உரிமை இருக்குது. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை சரியாக செஞ்சால் போதும். இவன் இதை பண்ணுறான், அதை நான் பண்ணேன்னா நான் பெரிய ஆள் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அப்படித்தான் இங்கே சில பேர், சில பெண்கள் அது பெண்ணியம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. உண்மைதான் இருந்தது அந்த காலத்தில் பெண்ணிய அடிமைத்தனம் இருந்தது, பெண்களை அப்படி அடிமையாக தான் நடத்துனாங்க. அதுலேருந்து சில பெண் வீராங்கனைகள் எழுந்து வந்து தான் பல போராட்டங்களை முன்னெடுத்து தான் பெண் உரிமைகளை மீட்டெடுத்தாங்க. அது உண்மைதான், அது ஒத்துக்கத்தான் தீரணும். ஏன்னா அப்போ ஆணாதிக்கத்தம் ஆணாதிக்கங்கிறது அப்படி இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. எந்த ஆண்களும், சில ஆண்கள் இருக்கானுங்க, அவங்கள எப்படி இருந்தாலும் நம்ம திருத்தி தான் ஆகணும். ஆனால் பொதுவாகவே நீங்கள் ஆண்கள் எடுத்துக்கிட்டிங்கனாவே ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கிறாங்க இப்போ பொறுத்தளவு. அப்படி தான் இருக்கணுங்கிறது என்னுடைய குறிப்பு. இது எதுக்காக இந்த விளக்கத்தை கொடுக்கணும்னா, இவன் என்னடா பொண்ணுங்களை பற்றியே தப்பாக பேசுகிறான், பிக் பாஸில் இருக்கிற பொண்ணுங்களை பற்றியே தப்பாக பேசுகிறான் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தான் இந்த முன் விளக்கம் கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ளே நான் சொன்ன இந்த அரோரா, அந்த balloon akka, அப்புறம் இந்த ஆதிரான்னு ஒரு பொண்ணு, அப்புறம் இந்த பார்வதின்னு ஒன்று இருக்குது, கேவலமான ஒரு பொண்ணு. இந்த மூணு பேர் பண்ணக்கூடிய அட்டூழியங்கள்னால் அவ்வளோ அட்டூழியங்கள்லாம் இருந்துச்சு. நான் பல வீடியோக்கள் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப கேவலமாக இளைய சமுதாயத்தை வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ அசிங்கமாக இருக்குது. ஆம்பளைகளை தப்பே பண்ணலையா அதுலன்னு கேட்டிங்கன்னா அது ஒன்றும் பண்ணியிருக்கானுங்க. முக்கியமாக தர்பூசணி பழம் பண்ணியிருக்கா. அப்படி தர்பூசணி பழம் ஏகப்பட்ட சேட்டை சேஷ்டைகள் உள்ளே பண்ணிட்டு தான் இருக்கார். அவர் பண்ணுற சேட்டைகள்லாம் உள்ளே பார்க்கவே முடியல, அந்த மாதிரி தான் இருக்குது. அவர் கல்யாணம் முடிக்காம வேறு இருக்க அப்படியே ஆள். அதனால் உள்ளே போய் விட்டோன்னா நிறையா பெண்களை பார்த்தோம்னா அவரால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல. துள்ளி குதிச்சு விளையாடுறாரு குதிரை மாதிரி, அந்த மாதிரி தான் ஓடிட்டு கிடக்கிறாரு உள்ள. அந்த தர்பூசணிக்காரருமே அப்புறம் இன்னொருத்தர் சீரியல் ஆக்டர் ஒருத்தர் இருக்காரு, கமுருதீன் ஒரு ஆள். அந்த ஆள் பண்ணுறதும் ரொம்ப கேவலமாக இருக்குது. அப்புறம் இந்த எஃப்சேன்னு ஒரு கேரக்டர் இருக்குது, அந்த கேரக்டர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கேவலமாகவே இருக்குது. அந்த எஃப்சேங்கிறத நான் பெண்கள் விஷயத்தில் தவறாக சொல்ல மாட்டேன் எஃப்சேவை. ஏன்னா எஃப்சே வந்து வார்த்தைகளை தான் தவற விட்டுற அப்படி. இந்த கமருதீனும் வாட்டர்மெலன் சாரும், வாட்டர்மெலன் சார் அமைதியாக கமுக்கமாக வேலையை பார்த்துட்டு போகிறார் அப்படி. ஆனால் இந்த கமருதீன் நம்ம பார்க்கும்போதே தெரியுது இந்த ஆள் சரியான விஷம் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. முக்கியமாக இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் இந்த கமருதீனும் சேர்ந்து மாறி மாறி உண்மையை சொல்லிக்கிறாங்க தனக்கு தானே. அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியுமா?
தங்கச்சி, உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க. இந்த ரெண்டு தெய்வத்துல ஏதாச்சும் ஒரு தெய்வத்துக்கு மாலையை போட்டு நீயே தேர்ந்தெடுத்துக்க தாய்.
அப்படி தான் தோணுது. அவங்கள அவங்களே மாறி மாறி உண்மையை சொல்லி நான் நீ தாண்டா இது நீ தாண்டா இது அப்படின்னு சொல்லிக்கும் போது
அதெல்லாம் நீ வளர்ந்த விதத்துக்கும் உன் தகுதிக்கும் தராதருக்கும் நீ எல்லாம் ஒரு ஆளாடா முன்னாடி.
பைத்தியக்காரன்ற வேஷத்துல எல்லாத்தையும் வலிக்கிற நாய.
ஏண்டா, நீ தான்டா வளைஞ்சிட்டு இருக்க, உலகமே பாத்துக்கிட்டு இருக்கு.
அவனுங்க தெய்வத்துக்கு சமமாயிட்டாங்க. அவங்க அப்படியே அழிஞ்சு போயிடுவாங்க, விட்டுருங்க. ஒரு ஜோடி என்னென்னா மொத்தம் கேட்டு விளையாடுது. யார்? இந்த அரோராமு, அப்புறம் இந்த ஐட்டா ஒரு ஆள் கொரியன் மாப்பிள்ளை இருப்பார்ல, அந்த கொரியன் மாப்பிள்ளையும் இந்த அரோரா சேர்ந்து முத்தம் கொடுக்க சொல்லி விளையாடிக்கிறாங்க.
இப்படி பண்ணு, இப்படி பண்ணு. என்னது இது? இது என்னது? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இது என்னது? இது என்ன?
இன்னொரு ஜோடி என்னன்னா எதை எதையோ பிடிச்சி கிள்ளி கிள்ளி விளையாண்டுட்டு இருக்குதுங்க இந்த ஆதிராம் இந்த எஃப்சிஎம்.
மரியாதை பெரியவங்க.
அந்த எஃப்சி கொஞ்சம் விலகி தான் போ போகணும்னு நினைக்கிற அப்படி என்னை வெளியே தப்பாக காட்டிடுவாங்க, நீ இந்த விஷயம் இந்த மாதிரி என்கிட்ட பழகாத அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது அங்கங்கே பிடிச்சி கிள்ளி வச்சு இப்போ வெளியே அனுப்பி விட்டாங்க அந்த ஆதிரையை ஆதிரையை. மூணாவது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலையே கேவலமான பிறவிகள் இந்த பார்வதியும் அந்த கமருதீனும். எப்படி இந்த மாதிரி பேசிக்கிறாங்க? ஒரு அவன் சொல்கிறான், கமருதீன் ஒரு இடத்துல சொல்கிற அப்படி, நேஷ்னல் மீடியாவில் வந்து நீ எப்படி பேசிட்டு இருக்கிற தெரியுமா, என்னை எப்படி அசிங்கப்படுத்திக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஒரு நேஷ்னல் மீடியாவில் கொண்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி நாலு மணி நேரமும் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிற இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் உட்காந்துக்கிட்டு அப்படியே ஓப்பன் ஓப்பனாக பேசிக்கிறாங்க. அது பார்க்குறவனுக்கு எவனுக்குமே இது தெரியாது. முக்கியமாக இந்த ரெண்டாயிரத்துக்கு மேலே பிறந்த குழந்தைகளுக்கு இந்த டபுள் மீனிங்கில் பேசிக்கிறது, எதிர்மறையாக பேசிக்கிறது, மறைச்சு பேசுகிறது, இதெல்லாம் ஈஸியாக புரிஞ்சுக்கிறானுங்க. அவங்களுக்கு பிறக்கும் போதே அறிவு வந்துடுதுன்னு நினைக்க தெரியல, ஈஸியாக புரிஞ்சுக்கிறாங்க. இவங்க பேசுகிறத இவனுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இனி வருங்காலத்தில் அதை ரசிக்க ஆரம்பிச்சு எல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இனி வருங்காலத்தில் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் தான் எடுக்க ஆரம்பிப்பானுங்க ஒளிபரப்பாளர்கள். ஏன்னா அவங்களுக்கு தேவை டிஆர்பி, வருமானம் வரணும் டிவி ஒளிபரப்பு பண்ணுறதுக்கு. அப்போ இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எடுத்தாங்கன்னா அப்போ சமுதாயம் எதை நோக்கி போகும்? இன்னும் கேவலமான நிகழ்ச்சிகள் தான் வரும், இன்னும் சமுதாய சீர்கேடாக தான் போயிட்டுருக்கும். இது முழுக்க முழுக்க நம்மளோட தமிழ் சமுதாயத்தை அழித்து ஒடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட மட்டும்தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் எடுத்துருக்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக தெரியுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும்.
நல்லா மென்று மெழுங்கி
ம் ம் கரெக்டு.
பொறுமையா லபக்கு லபக்குன்னு
இல்லாம கொஞ்சம் கரெக்டாக
அடடே என்ன இவங்க இப்படி சாப்பிட்றாங்கன்ற அளவுக்கு வந்து.
சாப்பிடணும்.
என்னடி சொல்ற?
நான் அதனால தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், எது நடந்தால் இந்த சமூகத்துக்கு, நம்ம தமிழ் சமூகத்துக்கும் சரி, நம்ம மாநிலத்துக்கும் சரி, நம்ம இந்தியாவுக்கும் சரி சீரடாக நடக்குமோ அது நடந்துகிட்ருக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில். இது ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயம் அப்படிங்கிறத ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்கேன். இன்னொன்று, இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குதாப்பா அப்படின்னா எல்லா மொழிகள்லையுமே பிக் பாஸ் ஷோ நடந்துகிட்ருக்கு. முக்கியமாக மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி அப்படிங்கிற எல்லா மொழியிலையும் நடந்துகிட்ருக்கு. ஹிந்திலெல்லாம் ரொம்ப ரொம்ப கேவலமாக போயிடுச்சு. ஏன்னா வட இந்தியர்கள் அதை ஏற்றுக்கிட்டானுங்க. அதனால தான் அங்கே அவ்வளோ கேவலமான விஷயங்களெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அது ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரியாகவே மாற்றிட்டானுங்க வட மாநிலங்களை. அதனால நாம் அதை பற்றி கவலைப்படாமல் நாம் எப்படி நல்லா இருக்கணும்னு நினச்சி கவலைப்படணும். முக்கியமாக சொல்லப்போனால் அடுத்தவன் எப்படி நல்லா இருக்கான்னு பார்த்து பொறாமப்படுறதை விட்டு போட்டு நாம் நல்லா இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்யறதுக்கு ஆரம்பிக்கணும். இப்போ நான் இதுதான் உங்களுக்கு சொல்கிற இது. இப்போ நீங்கள் இது நான் சொன்னதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நான் சொன்னதெல்லாம் சரியா தப்பா? நீங்கள் மனசில் இது இதை பற்றி என்ன ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் இதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லியே ஆகணும். முக்கியமாக நான் சொன்ன விஷயங்கள் சரிப்பா அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா லைக் பண்ணி விட்ருங்க, அது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதை விட முக்கியமாக இந்த விஷயங்கள் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சாகணும். எல்லோரும் இந்த மனநிலையிலேருந்து மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பார்க்காத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்னும் நிறையா முக்கியமான காணொலிகள் உங்களுக்காக வர்றதுக்கு காத்துட்ருக்கு. அதுபோக மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஜாயின் பண்ணுற நண்பர்கள் ஜாயின் பண்ணுங்கள். அப்புறம் இந்த ஹை பட்டன் எல்லாம் உங்களுக்கு காட்டுச்சுன்னா அந்த ஹை பண்ணி விட்டிங்கன்னா நம்ம வீடியோ இன்னும் கொஞ்சம் நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பண்ணி விடுங்க. அதுபோக இந்த சூப்பர் சாட் இது மாதிரி ஏதாவது பண்ணி விடுறதுனா பண்ணி விடுங்க. நம்மளுக்கு வருமானம் பெருகும். வருமானம் பெருகினால்தான் உங்களுக்காக நல்ல நல்ல விஷயங்களை நான் தேடி கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் நல்ல நல்ல விஷயங்களை நம் சமுதாயத்துக்காக எடுத்துக்கொண்டு போவோம். நல்லவராக மாறுவோம் அப்படிங்கிறத விட நல்ல சமுதாயங்களாக மாறுவோம். முக்கியமாக சொல்லப்போனால் ஒரு தனி மனிதனோட ஒழுக்கம்தான் தன் நாட்டின் ஒழுக்கமாக கருதப்படும். ஒரு தனி மனிதனோட சுத்தம் தான் தன் நாடு எப்படி சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறத காட்டும். நான் இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கிட்டேன்னா அப்படின்ட்டு ஒவ்வொரு மனுஷனும் நினைக்கணும். அப்படி நினைக்கும் போது தான் நாடு சுத்தமாக இருக்கும். தான் ஒருத்தர் ஒருத்தனும் நல்லா இருக்கணும்னு நினச்சாதான், நான் நல்லவனாக இருக்கணும்னு நினச்சாதான் நாடு நல்லவனாக இருக்கும், நல்லபடியாக வாழ்வாங்க எல்லாரும். அதை நினச்சி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியை சந்திப்போம்.